செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தமிழகத்தில் பரவலான கனமழையானது தொடர்ந்து மாலை பொழுது துவங்கி இரவு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து தமிழகத்தில் ஏராளமான மாவட்டங்களில் பொய்து வருகிறது. இதனால் என்னென்ன மாவட்டங்களில் கனமழையினால் விடுமுறை விட போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது, அந்த மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் கொடுத்து வைங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் லீவ் அப்டேட்லாம் நீங்கள் டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருப்பதன் காரணமாக மஞ்சள் அலர்ட்டும் வந்து தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரவலான கனமழைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த மாலை பொழுது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டில் now எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொழியும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். எங்கெங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா தென்காசி, செங்கல்பட்டு, சென்னை, கோவை, தருமபுரி, திண்டுக்கல், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, மதுரை, நாகை, புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, தஞ்சை, தேனி, நீலகிரி, திருவள்ளூர், திருவாரூர், திருவண்ணாமலை, திருச்சி, நெல்லை, வேலூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு என்பது கண்டிப்பாக இருக்கும். மேலும் இதனை தவிர்த்து ஒரு சில இடங்களில் லேசான தூறல் மழையும் வந்து பார்த்திங்கன்னா பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது கடலோர மாவட்டங்கள்லாம். மேலும் இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா செல்லக்குட்டிஸ் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் ஸ்டில் now எப்படி இருக்குது, மழை பொழிது கொண்டிருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் மேலும் நீங்கள் சொல்கிற கருத்து என்னென்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோ மழையெல்லாம் பெய்யுது ப்ரோ, காலையிலும் பெய்யுது, நைட்டெல்லாம் இடி டம டமான்னு இடியெல்லாம் இடித்து மின்னல்லாம் இடித்து பயங்கரமான மழையெல்லாம் பெய்யுது, ஆனால் விடுமுறை மட்டும் விடவே மாட்றாங்களே ப்ரோ, ஏன் ப்ரோ அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து சொல்கிறதும், நிறைய பேர் கமெண்டில் சொல்லாமல் மைண்ட் வாய்ஸில் வீடியோ பார்த்துட்டு கேட்குறதும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நாட்கள் இருக்குது. இன்னும் போக போக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மழை என்பது தீவிரமாகும். தீவிரமாயிடுச்சுன்னா விடுமுறை விடுறதுக்கான சுச்சுவேஷன் வந்துடும். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு. ஏன்னா காலையிலே வந்து ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை அளவே வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்குது. ஸோ அதுக்கேற்றப்போ வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடுவாங்க. இன்னும் வரக்கூடிய மாணவ மாவ மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாட்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான மழை இருக்கும். இப்போவே வந்து மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் ரெட் அலர்ட்லாம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், சம்பவம் லோடட் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் மேலும் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசானா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. நம்ம சேனலுக்கு புதுசானா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay students, thank you for வாட்சிங் this video.